வணக்கம். thalaivar 173 superstar Rajinikanth நடிக்க உலகநாயகன் கமலஹாசன் தயாரிக்கும் இந்த படத்தை சிபி சக்கரவர்த்தி இயக்கப் போகிறார்னு ஃபைனல் ஆயிடுச்சு. இன்னும் 2-3 மாதத்தில் அந்த படத்துக்கான படப்பிடிப்பு ஓகே, படப்பிடிப்பு பட டிஸ்கஷனுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ சுற்றி இந்த படத்தை யார் எடுக்க போகிறாங்கன்னு சுந்தர் சியில் ஆரம்பித்து யார் யார்கிட்டயோ கதை கேட்டு கதை கேட்டு கதை கேட்டு கட்டத்தில் சிபி சக்கரவர்த்தி கிட்ட இருந்திருக்கு. சிபி சக்கரவர்த்தி ஏற்கனவே ரஜினிக்கு ஒரு கதை சொல்லி அந்த கதை வெயிட்டிங்கில் வச்சுருந்தார். ரஜினி வந்து வெயிட்டிங்கில் வச்சுருந்தார். அது காரணம் என்னென்னா, அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதை. இந்த கதையை இவரால், இந்த இளம் இயக்குனரால் இயக்க முடியுமா அப்படின்ற ஒரு டவுட். எப்போவுமே ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா தான் வந்து முதல் பட ஹீரோ, இந்த ஃபஸ்ட்டு சீன் நடிக்க வந்த ஒரு ஹீரோ மாதிரியே எப்போவுமே இருப்பார் செட்டில். அதுதான் அவருடைய பலமே கூட. அதனால தான் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார், பெரியசாமி, நித்திலன், அப்புறமா யார் யார், ராம்குமார், பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார், ஒரு பெரிய ரவுண்டே. sundar c வேணான்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் ஒரு அறிக்கை கொடுத்ததுனால ரஜினியை விட கமல் வந்து பயங்கரமாக ட்ரிகர் ஆகிட்டார். வந்து நீங்கள் பாருங்கள், ஒரு 40 வருஷ நட்பு ரெண்டு பேருக்கும், ரஜினி கமல்ன்ற ஒரு 40 வருஷ நட்பு. அந்த நட்பு வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு பெரிய போட்டியாக இருந்திருக்கலாம், நிச்சயமாக இருந்திருக்கும். இப்போ சாதாரண விஷயத்துக்கே நம்மளுக்கு போட்டி இருக்கும். ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவனுக்கே போட்டி இருக்கும் பொழுது ரெண்டு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒருத்தர் வந்து ஒரே சமகாலத்தில் வந்து வராங்க, வளர்ந்துட்டு வராங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படின் பொழுது அவங்களுக்குள்ளே இருக்கும்ல. கமலே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், என்னையா நான் வந்து உயிரை கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன், காலம் அடிச்சுன்னு குள்ள கமலாக நடிக்கிறேன், அப்புறமா வந்து கெட்டம் மாற்றி நடிக்கிறேன், ஈழத்தமிழில் பேசுகிறேன், அப்புறம் வந்து உருவத்தை கருப்பாக்கின்னு வந்து குணா மாதிரியான படங்களில் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆள் வராரு, ஒரு சிகரெட்டை தூக்கி போடுறாரு, தலையை கோதுறாரு, ஒரு டைலாக் பேசுகிறாரு, அத்தனை கிளாப்ஸ் அடிக்கிறாங்க, எனக்கு பொறாமை இருந்திருக்குது, அது இருந்திருக்குது. எங்க நீங்கள் 80-90 காலகட்டங்களில் இப்போல்லாம் என்னங்க ஃபேன்ஸு சண்டை வந்து, ஆனால் அந்த ஃபேன்ஸ் சண்டை மோசமான சண்டையாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளத்தில் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாவிலையும் வந்து அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, ஃபேஸ்புக்லேயும், இது ஃபேன்ஸ் சண்டை கிடையாது. அந்த ஃபேன்ஸ் சண்டை ஆரோக்கியமான ஒரு ஃபேன்ஸ் சண்டையாக இருக்கும். 80s நீங்கள் செவத்தில் அப்போல்லாம் வந்து விளம்பரம் எப்படி, இப்போ இது வந்து வினையல் போர்டு இருக்குது, டிஜிட்டல் போர்டு இப்போல்லாம் வந்து, அப்போ போய் செவத்தில் போய் இடம் பிடிக்கணும் வந்து படம் வரைகிறதுக்கு, பேர் வரைகிறதுக்கு போட்டு கமல் ரசிகர்கள் போய் அங்கே ரிசர்வேஷன் போட்டு வைப்பாங்க, இந்த பக்கம் ரஜினி ரசிகர்கள் போட்டு வைப்பாங்க. முதல் ஷோவுக்கு வந்து கமல் ரசிகர்கள் வந்து அப்போ எவர் சில்வர் வந்து பெரிய விஷயம், எவர் சில்வர் பாத்திரம், அவங்க ஒரு டம்ளர் கொடுத்தாங்கன்னா இவங்க வந்து டபரா செட் கொடுப்பாங்க. வந்து முதல் 100 பேருக்கு வந்து ஸ்வீட் லட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்க வந்து பாதுஷா கொடுப்பாங்க. இப்படியான ஒரு போட்டியாக தான் இருந்தது. அந்த போட்டி வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டியாக தான் இருந்தது. ரஜினி ரசிகர் அப்படின்னா அவங்க வந்து ஏதோ சி கிளாஸ் மாதிரியும், கமல் ரசிகர்கள் அப்படின்னா அவங்க ஒரு ஏ கிளாஸ் மாதிரியான ஒரு பிம்பம்லாம் இருந்தது. அதை வந்து படம் படமாக பார்க்கப்பட்டது, தொழில் தொழிலாக பார்க்கப்பட்டது. அதையெல்லாம் தாண்டி ரெண்டு பேருக்கும் 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கும் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு உச்ச நட்சத்திரமாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்க, பேசிக்கிட்டு இருந்தா இருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பான ஒரு பிரம்மாண்டமான படமாக இருக்கும் பாருங்க. இங்கே வந்து கமலுக்கும் வயசாகிடுச்சு, அட ஒரு தொய்வு வந்துடல, ஒரே துறையில் இருந்தால் போதும் படம் எடுத்தது. ஏன்னா கமல்ஹாசன் வந்து படம் தயாரிக்கவும் செய்கிறாரு, நடிக்கவும் செய்கிறாரு, மற்ற இருக்கிற எல்லா வித்தையும் கற்றுக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஐ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே போடு போட்டுன்னு போட்டிருக்குல்ல, இந்தியாவில் ஏஐ கற்றுக்கிறதுக்காக போன முதல் திரை நட்சத்திரம், அமெரிக்காவுக்கு போன முதல் திரை நட்சத்திரம் கமலஹாசனாக தான் இருப்பார். இன்னொரு பக்கம் ரஜினிகாந்த் வந்து 75 வயசு ஆகிடுச்சு வந்து இன்னும் இப்படி ஒரு சுறுசுறுப்பு, ஒரு ஏர்போர்ட் போகிறது, ஜெயிலர் படத்துக்கு ஜெயிலர் 2க்கான அப்டேட் கொடுக்குறது. இப்போ வெளியே வந்தார் வந்து அன்றைக்கி பொங்கல் வாழ்த்து புத்தாண்டு இதுக்கு வந்து போயஸ் கார்டன் வெளியே thalaivar 173 என்ன ஆச்சு அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரம் ஷூட்டிங் அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுக்குறாரு. அந்த தலைவா ஒரே கத்துனாங்க இல்லைங்களா, அந்த நேரம் நீங்கள் கவனிச்சிங்களா? இந்த வாட்டி ரஜினி அவர் வீட்டு கேட்டை தாண்டி கொஞ்சம் முன்னாடி வந்து எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு, தயவுசெய்து எல்லாரும் வந்து கத்தாதீங்க, முன்னாடி வந்து நில்லுங்கன்னு சொல்லி அந்த கேட்டுக்கு மேலே ஏறி நின்றுது பண்ணார். போன வருஷமும் அதுக்கு முன் வருஷமும் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து போயஸ் கார்டன் ரஜினி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களா இல்லை சைடில் இருக்கிறவங்களும் வந்து வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. நாங்களாம் கொடுத்துன்னு இருக்கிறோமே, நாங்களாம் சும்மா இருக்க முடியாது, இருக்க தேவையில்லையா, நாங்களாம் நிம்மதியாக இருக்க முடியாதா, எப்போ பார்த்தாலும் தலைவா தலைவா தலைவான்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க, ஏன் உங்கள் தலைவரை உள்ளே கூப்பிடுங்களேன், நாங்களும் வரி கட்டுறோம், நாங்களும் வந்து டேக்ஸ் கட்டுறோம், நாங்களும் வந்து மாநகராட்சிக்கு வந்து இது பண்ணுறோம், அப்படி இப்படின்னு கொந்தளிச்சு எடுத்துட்டாங்க வந்து. அது பெரும்பான்மையாருடைய பதில் என்னென்னா, எப்போ உங்கள் ஏரியாவில் ஒரு ரஜினிகாந்த் ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காருன்னா அது உங்களுக்கு தானே பெருமை. இப்போ வந்த ரசிகர்கள்னா அமங்கலமாக பண்ணிட்டாங்க வந்து, அவங்க என்ன அடி தடி தெருவில் போட்டு பட்டாசை வெடித்து ஓன் கத்துனாங்க. வந்தாங்க, வர்ற நேரத்தில் தலைவா தலைவான்னு கத்துனாங்க, பேசுனாங்க. அதை தாண்டி தாங்க முடியல எங்களால் அப்படின்னா, போயஸ் கார்டன் உண்மையிலேயே ஒரு ஹைடெக் பீப்புள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அதே வேளையில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து போயஸ் கார்டனில் இருக்கிறேங்க. வெளியே சொல்கிறவங்களுக்கு, நான் ரஜினி பக்கத்து வீட்டில் இருக்கிறேங்க, நான் ரஜினியோட எதிர் வீட்டில் இருக்கிறேங்க, நான் ரஜினியோட பின்னாடி வீட்டில் இருக்கிறேங்க, இப்படி சொல்கிறது எவ்வளோ பெரிய பெருமை. இதுதாங்க முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் தாண்டி ரஜினி இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவரே சொன்னது தான் வந்து, மனசில் எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட்டுருங்க, நம்ம பாட்டு இயல்பாக இருக்கட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இதை கூட சிவகார்த்திகேயன் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நான் வந்து அப்படியே அவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், அப்படியே ஃபாலோ பண்ணி அவரோட இன்டர்வியூ ஒன்று பார்த்துருக்குறேன், உங்களை பற்றி அதிகமாக காயப்படுத்துகிறாங்க, உங்களை பற்றி அதிகமாக விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க, நீங்கள் பாட்டுன்னு ஃப்ரீயாக இருந்துருங்க, நீங்கள் பாட்டுன்னு இருந்துருங்க, அதை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் மீறி இப்போ அந்த சிபி சக்கரவர்த்தி விவகாரம் ஒன்று. ஏன்னா சிவகார்த்திகேயன் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், ஒரு நாள் நான் குளிச்சுட்டு இருந்தேன், இப்போ தான் சமீபத்தில் சிபி சக்கரவர்த்தி ஃபோன் பண்ணார், எடுக்கலை, நான் நேராக வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டார். வந்தவொடனே சார் நான் ரஜினி சார் படம் பண்ண போகிறேன், ஓகே ஆகிடுச்சுன்னாரு அப்படின்னு கொஞ்சம் அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. எந்த கதை சொல்லுங்கள் அப்படின்னேன். அவர் ஒரு கதையை சொன்னார். சொல்லி முடிச்சுன்னு அப்பாடா நமக்கு சொன்ன கதை இல்லை, நம்ம கதை அப்படியே தான் இருக்குது. ஏன்னா சிவகார்த்திகேயன் சிபி சக்கரவர்த்தி டான் படத்துக்கு அப்புறம் இன்னொரு படம் வந்து பண்ண வேண்டியது அப்படியே இருக்குது. அதே போல் கமல் சார், ரஜினிகாந்த், சிபி சக்கரவர்த்தி, அதை தாண்டி நாலாவது ஆளாக எனக்கு தான் அந்த கதை தெரியும், ரஜினி கதை, ரஜினி கதை அப்படின்னு. அப்புறம் சிவகார்த்திகேயன் போகிற இடம் பூரா வந்து ரஜினி கதை என்ன, ரஜினி கதைன்னு இப்போ வரைக்கும் கேட்க ஆரம்பித்தாங்க. ஏன்டா அதை சொல்லிட்டோமன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இது என்னென்னா இந்த வயசில் இவ்வளோ பெரிய மாஸ் வந்து யாரால் அங்கே கொடுக்க முடியாது, இந்த நடிகரால் கொடுக்க முடியும். அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் வந்து ரஜினிக்கு. ஒன்றில் அந்த பாக்யராஜ் பாராட்டு விழா, அந்த பாராட்டு விழாவுக்கு வந்து பேசிட்டு போகிறார், ஒரு சம்பவத்தை சொல்கிறாரு. அந்த சம்பவம் வைரலாக மாறுதுங்க. வந்து 1995 செவாலிய விருது கொடுத்தாங்க சிவாஜிக்கு. சிவாஜி கொடுத்த செவாலிய விருதை வந்து அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அம்மாவுடைய தலைமையில் வந்து சேப்பாக்கம் கிரவுண்டில் நடந்தது. கிரவுண்டில் நடந்தப்போ ரஜினி கடைசியாக நன்றி உரை பேசுகிறாரு. நன்றி உரை பேசும் பொழுது என்ன ஆகுதுன்னா பயங்கர கோபமாயிடுறாரு. கோபமாகி டென்ஷனாகி நான் ரொம்ப டென்ஷனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார் அந்த பேச்சை. என்ன காரணம்னா ஃபிலிம் சிட்டி தரமணியில் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து அதை திறந்தாங்க. வந்து அந்த ஃபிலிம் சிட்டி திறக்கும் பொழுது அப்படி ஒரு கோலகோலம் வந்து அப்படி ஒரு அமர்க்களம். அதில் வந்து சிவாஜியை கூப்பிடலன்னு பல பேருக்கு பல வருத்தம், ரஜினிக்கு மிகப்பெரிய வருத்தம் வந்து சிவாஜியை வேணும்னே அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்ட்டு வந்து. அந்த சமயத்தில் சிவாஜிக்கும் அந்த அம்மாவுக்கும் ஏதோ ஒரு முரண்பாடு, பர்சனலான விஷயங்கள் ஏதாவது ஒன்று இருக்கலாம் வந்து, அதாண்டி கூப்பிடலாம். அதை தான் அந்த மேடையில் வச்சு ரஜினி ஓப்பனாக அடித்தது வந்து. இதுக்கு முன்னாடியே அதை விட ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. பாட்சா படத்துடைய ஒரு வெற்றி விழா, அந்த வெற்றி விழா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நடக்குது. எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பேசின ரஜினி வந்து மைக்கை பிடிக்கிறாரு. தமிழகத்தில் வந்து துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமாகி போச்சு, வன்முறை பயங்கரமாகி போச்சு, இது நல்லதுக்கு இல்லை. யாரை மேடையில் வச்சு, பாட்சா படத்தினுடைய தயாரிப்பாளர் மறைந்த ஆர்.எம். வீரப்பன் அவர்களை மேடையில் வச்சுக்கிட்டு, அப்போ ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கார். அவரை வச்சுக்கிட்டு அந்த அம்மாவுக்கு எதிராக வந்து பேசுகிறாரு. அப்போ என்ன காரணம்னா, இந்த பம்பாய் படம் எடுத்து பெரிய சர்ச்சையாகி மணிரத்னம் வீட்டில் வந்து ஒரு பெட்ரோல் குண்டை போட்டு போயிட்டாங்க வந்து. அது பெரிய அளவில் பேசப்பட்டது. அதுதான் சொன்னார், சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது, இது நீடிச்சதுன்னா நடக்கிறதே வேற, தமிழகம் வந்து அமைதி பூங்கா அப்படின்னு டேரிங்காக பேசி முடிச்சுன்னா அவர் வந்து ஆரம்பிப்பு ஏதோ ஒரு கண்டிப்பாக ஒரு இதுக்கான பின்விளைவு இருக்க போதுன்னு. ஆனால் அந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னா மறுநாள் இந்த மாதிரி யூடியூப்பு, அப்புறமா வந்து சேட்டலைட் சேனலு, மற்றபடி இன்ஸ்டா, எக்ஸ் வலைதளம், இதெல்லாம் எதுவுமே இல்லாத பிரிண்ட் மீடியா இருந்த காலகட்டம். எல்லாரும் உட்காந்து, நான்லாம் அந்த இதுக்கு உட்காந்துட்டு இருக்கோம், உட்காந்து பிரமாதமான செய்தியான்னு சொல்லி மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லாம் போஸ்டரு, தலைப்புச் செய்தி, பல பத்திரிகை இல்லை. உடனே இம்மிடியட்டாக வந்து ஆரம்பி அவர்களை வந்து நம்ம வந்து மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிடுச்சு. தூக்கி எப்படிங்க வந்து என்ன மேடையில் வச்சுக்கிட்டு உங்களை வச்சுக்கிட்டு என்னை பற்றி ஒருத்தர் பேசுகிறாரு, நீங்கள் அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதிர்த்து ஒரு குரல் கொடுக்கல, உங்களுக்கு ரஜினி தான் முக்கியமா? அப்போ வந்து இங்கே வந்து எங்களுக்கு வந்து அரசாங்கம் முக்கியம் கிடையாதா, இங்கே எதுவும் கிடையாதா அப்படின்ற அளவுக்கு டென்ஷன் ஆகி அந்த அம்மா வந்து கொந்தளிச்சு அவர் அமைச்சர் பதவியிலேருந்தே வந்து எடுத்தாச்சு. எடுத்த பிறகு ரைட் ஓகே அப்படின்ட்டு அது அதன் பிறகு ரொம்ப ரொம்ப காலம் பொறுத்து கூப்பிட்டாங்க. பெரிய சர்ச்சையான விஷயமா மாறிச்சு. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ரஜினி அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எது பண்ணாலும் அது ட்ரெண்டிங் தாங்க வந்து. அது வந்து பெரிய மாஸ் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அதே போல தான் thalaivar 173 எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சிபி சக்கரவர்த்தி ஆரம்பத்தில் ரஜினிக்கு சொன்ன கதை ஒரு ஹிஸ்டாரிக்கல் கதை, அது நிச்சயமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது கமலுக்காக பண்ணி கொடுக்குறார் ரஜினி வந்து, கமலுக்காக ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்காக ஒரு நட்பு ரீதியாக செய்து கொடுக்குறார். கால்ஷீட் கூட ஒரு 32 நாள் கால்ஷீட் கொடுத்துருப்பாங்க தகவல் வந்து. அப்படின்போது இது முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் படமாக, ஒரு காமெடி படமாக இருக்கும். இதை வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் காமெடி படமாக முயற்சி பண்ணுறாரு சிபி சக்கரவர்த்தி அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இதெல்லாம் மீறி இந்த படத்துடைய அப்டேட் வர ஆரம்பிச்சதுன்னா எப்படி இருக்கும், இதனுடைய பூஜை துவக்க விழா இருக்குல்ல, அதை மிக பிரம்மாண்டமாக கமல்ஹாசன் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.